அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். 12ஆம் இடத்தில் கிரகம் இருந்தால் அது என்ன மாதிரியான நமக்கு ஒரு மனக்குறையையும் பிரச்சனையும் கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். இப்போ 12ஆம் இடத்துல கிரகம் இருக்கக்கூடாதா? இருந்தால் என்ன என்பதை நீங்கள் நான் இப்போ சொல்கிறேன், அதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இருப்பதனால் நமக்கு என்ன தீமை இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 12ஆம் இடத்தில் நம்மளுடைய லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனார் பகையாயிடுவார். இது உண்மையா? 100% உண்மை. 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனார் பகையாயிடுவார். 12ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் தகப்பனார் வழி உறவுகளுக்கும் நமக்கு ஆகாது, நமக்கு அவங்களுக்கும் மனக்கசப்பு பிரச்சனைகள் வந்துடும். 12ஆம் இடத்தில் என்ன சொன்னால் சந்திரன் இருந்தால் அவர்கள் ஒரு சோம்பேறி. சோம்பேறி. 9 மணிக்கு வரணும்னா அந்த என்ன சொன்னால் 9:30க்கு வருவாங்க. என்னன்னு கேட்டால் எனக்கு வீட்டில் இருந்தது அவ்வளோ சீக்கிரமாக இருந்துச்சு, என்னால் முடியல அப்படிம்பாங்க. இதனாலே ஒருத்தர் வேலை இழந்துட்டு போயிட்டாங்க. அப்போ 12ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சோம்பேறி. 12ஆம் இடத்தில் ஒருவருக்கு செவ்வாய் இருந்தால் குற்றம் புரிவோர். ஒரு நாளைக்கு நாள் இவன் ஜெயிலுக்கு போவோம். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், அவருக்கு 12ல் செவ்வாய். என்னையா நீ வேலை பார்க்க அப்படின்னா அவர் சொல்கிற வேலை ஒன்று, ஆனால் அவர் செய்கிற வேலை ஒன்று தெரியும். ஆனால் அதை போய் என்னத்தை சொல்ல, அவ ஏதோ மைனஸான என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் நேர்மையான ஒரு அமைப்பு இல்லை. அந்த நேர்மையான அமைப்பு இல்லாத ஒரு தன்மையை 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் குற்றம் புரிவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஜெயிலுக்கு போயக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். கவனமாக இருந்துக்கிடுங்க. அப்படி நம்ம எதுக்காக இதை சொல்கிறோம்னா திருந்திக் கொள்வதற்காகத்தான். 12ஆம் இடத்தில் என்ன சொன்னான்னா 12ஆம் இடத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் மந்திரம் எல்லாமே வரும், எல்லாமே வரும். ஆனால் பண கஷ்டம் மட்டும் நிறைய இருக்கும். 12ஆம் இடத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும், மந்திரம் வரும், மாந்திரீகம் வரும், அத்தனை வரும். எவனாச்சும் 10 ரூபா கொடுப்பானா அப்படிங்கிறக்கூடிய ஒரு நிலை வரும், பண கஷ்டம் வரும். பரிச்சித்து பாருங்கள். அதுக்கடுத்து 12ஆம் இடத்தில் குரு, எதிரிகளால் நன்மை. 12ஆம் இடத்தில் என்ன சொன்ன குரு இருந்தால் எதிரிகளால் நன்மை. அப்போ எதிரிகளால் நன்மைன்னா என்ன சொன்னாங்க, அது என்ன பெரிய லாபமாக இருக்கும்? அதுவும் நம்பர் 2வாக தான் இருக்கும். எதிரிகளால் நன்மை.
12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் தகாத ஒழுக்கம், கெட்ட வாழ்க்கையை வந்து வாழ வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வந்துடும். ஒரு விதத்தில் 6, 8, 12 வந்து சுக்கிரன் மறைவது பெருவாழ்வு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த பெருவாழ்வு வாழ்ந்தாலும் ஒழுக்கம் இருக்காது. 12ஆம் இடத்தில் சுக்கிரன் தகாத ஒழுக்கம், கெட்ட கெட்ட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அது கொடுத்துரும். 12ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா சனி சுய தம்பட்டம், நஷ்டம். 12ஆம் இடத்தில் சனி சுய தம்பட்டம் அடிக்க, தன்னை பற்றியே பெருமையாக பேசிக்கிட்டது, ஆனால் வந்து அதில் ஏதாவது விஷயம் இருக்குமானா இருக்காது, நஷ்டம்தான் இருக்கும். 12ஆம் இடத்தில் வந்து ராகு போகத்தில் அதிக நாட்டம், செக்ஸுவல் லைஃபுக்கு வந்து அதிகமான பிரியத்தை கொடுக்கக்கூடியது 12ஆம் இடம் ஏற்கனவே அயனசயன போகஸ்தானம். அந்த அயனசயன போகஸ்தானத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல, இது எந்த இடத்துல உட்காந்தாலும் பிரம்மாண்டம் வேணும் அப்படிம்பாங்க. வாயில் உட்காந்தா சோறு நிறையா சாப்பிடுவான். வாயில் உட்காந்தா என்ன சொன்னான்னா வந்து பேச்சை அதிகமாக பேசுவான். 8ஆம் இடத்துல இருந்தால் மறைமுக உறவுகளை வந்து வச்சுருவான். எந்த இடத்துல இருந்தாலும் இவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அவர் வேலையை காட்டத்தான் செய்வார். 12ஆம் இடத்துல இருந்தால் போகத்தில் அதிக நாட்டம். 12ஆம் இடத்துல கேது இருந்தால் விரக்தி. 12ஆம் இடத்துல கேது இருந்தால் விரக்தி வந்துடும். அப்போ இதெல்லாம் உண்மையானா 100% உண்மை. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் 12ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தோடைய நெகட்டிவை வந்து நெகட்டிவுக்கு நம்ம ஆட்பற்றக்கூடாது. அது அதைத்தான் செய்யும். அப்போ நெகட்டிவுக்கு ஆட்படாமல் நம்ம இருக்கணும் அப்படின்னா இந்த கிரக நிலைகள் வந்து என்ன சொன்னான்னா 9 கிரக நிலைகள் வந்து என்ன ஆதிபத்தியம் இப்போ நம்ம சொல்லியிருக்கோமோ அதிலிருந்து நம்ம வந்து விடுபடுவதற்குண்டான வழியை பார்க்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களை வந்து சிக்கலிலும் சங்கடத்திலும் அது உருவாக்கி என்ன சொல்கிறான்னா மனித வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெடுத்து விடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இது ஒரு அற்புதமான விஷயம். அற்புதமான விஷயம் போது இதை வந்து என்ன சொன்னால் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறையா வந்து விஷயம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா 12ஆம் இடத்தில் வந்து சந்திரன் இருந்தால், அதாவது 6, 8, 12 சந்திரன் உட்கார எந்த ஒரு தொழிலையும் வந்து என்ன சொன்னால் நிறையா பணம் போட்டு நம்ம பார்ட்னர்ஷிப் ஆகி மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்போ அந்த மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம மாட்டிக்கிடுவோம். அதனால் 6, 8, 12 சந்திரன் இருக்கின்ற நபர்கள் நிறைய பணம் போட்டு வந்து தொழிலில் போய் மாட்டிக்கிடக்கூடாது. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து பினாமி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து ரெக்கார்டு பூர்வமாக நம்ம செக்கில் கையெழுத்து போடுவதோ, நம்ம பேரில் வந்து என்ன சொன்னால் தொழில் ஸ்தாபனங்கள் இருப்பதோ அவ்வளோ தூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை.
அப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்று சொல்லக்கூடிய காரணத்தினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், 12ஆம் 6, 8, 12 சந்திரன் இருக்க பெற்றவர்கள் காலத்திற்கும் என்ன சொன்னான்னா கையிலிருந்து இருக்கிற பணத்தை வந்து தொழிலுக்காக நான் போட்டேன், வெற்றி பெறுவோம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையில் இருந்தேன் என்று சொல்லி நீங்கள் எதிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஒரு அற்புதமான விஷயம். அதை வந்து என்ன சொன்னா தெரிஞ்சு வச்சு கொடுங்க. இது வந்து இந்த ஏன்னா 6, 8, 12 என்பது ஒரே தொடர்புடைய இடங்கள் தான். இந்த 6, 8, 12 தொடர்புடைய இடங்களாக இது இருக்கிற காரணத்தினால நாம் வந்து கவனத்தோடு இருந்து தான் வெற்றி பெற வேண்டும். கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஆதிபத்தியமுடைய சின்ன சின்ன வீடியோவாக இருந்தால் என்ன சொன்னால் நிறையா வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அழகாக படித்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் 99% நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த சாதகமான அமைப்பை உடனே கொடுத்துருன்னு எதுன்னு நினச்சிடாதீங்க. உடனே கொடுத்துருன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. எறும்பூர கல்லும் தேயும், எறும்பூர கல்லும் தேயும். ஒரு கோயிலுக்கு உடனே போனோன்னு திரும்பி பார்த்து நாளைக்கே ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. ஒரு மந்திரத்தை படிச்சிருப்போம், நாளைக்கே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. 108 நாளைக்கு வந்து ஒரு மந்திரத்தை படித்தாலும் அப்பையும் வந்து என்ன சொன்னான்னா அங்கே ஏதோ ஒரு பிசுறு தட்டியிருக்கும், விரக்தி ஆயிடக்கூடாது. மந்திரம் வந்து கடைசி வரைக்கும் வேலை செய்யும், எந்திரமும் கரெக்டாக வேலை செய்யும். அந்த வேலை செய்வதை வந்து பொறுத்திருந்து என்ன சொன்னானே எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துரும். இதுதான் ஆன்மீகம் சொல்லுது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு தொழில் ஓடலைன்னா கடவுள் என்ன செய்வார்? நாளைக்கு சேர்த்து வந்துருச்சுன்னா நம்ம என்ன வேண்டாம்னு சொல்ல போகிறோமா? அதனால் ஜோதிடத்தை நம்புங்கள். ஒருத்தர் சொல்லுவார், ஜோதிடத்தை நம்புங்கள், சந்தோஷம், ஜோதிடரை நம்பாதீர்கள் அப்படிம்பார். உண்மைதான். எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா வந்து காலத்தாலும் சூழ்நிலைகளாலும் சித்தனும் பொய் எழுதுவான் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்குது. சித்தன்னா யார்? ஜோதிடன். சித்தனும் பொய் எழுதுவான். அவர் வந்து எழுதும்போதே அவர் ஒரு யாருன்னு தெரியாது, அவர் எழுதின ஜாதகங்கள் நம்மகிட்ட பார்க்க வருவாங்க. அதில் எழுதியிருப்பார், அவர் கையால் எழுதியிருப்பார், ஜோதிடத்தை நம்புங்கள், ஜோதிடரை நம்பாதீர்கள் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ரைட்டு, அவரும் ஜோதிடர் தான், நம்பாதீர்கள் அப்படின்னா அவர் அப்போ நம்பத்தக்க நபராக அவர் இல்லாமல் இருக்கலாம். என்னையெல்லாம் நம்பலாம் 100%. முடிஞ்ச வரைக்கும் உங்களை எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் என்னால் நான் படித்த வச்சு வந்து என்ன சொல்றேன், நல்லா எல்லாத்தையும் வலிமையாக கொண்டு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு என்னால் முடியும் என்று தம்பட்டம் இல்லை, தன்னம்பிக்கை. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி, தாமரை மோதிரம் வாங்குங்கள். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், தாமரை மோதிரம் வாங்குங்க, வலம்புரி சங்கு வாங்க, வலம்புரி விநாயகர் வாங்க, ரசமணி வாங்க. இதெல்லாம் இலகுவாக உங்களுக்கு வந்து குறைந்த விலையில் கிடைக்குது. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.